சினிமா விமர்சகர், தயாரிப்பாளர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji Prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரஜினி சார் ஒரே ஒரு டைலாக் தான் சொன்னார், நானும் எவ்வளோ நாள் தாண்டா நல்லவனாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத நாகார்ஜுனா சாரை கையை காட்டி சொன்னார். அது ஒரு பக்கம் பயங்கரமாக பரபரப்பாயிடுச்சு. ட்ரெய்லரில் வந்து பார்த்தீங்கன்னா முடியும் போது நடந்துக்கிட்டே ஸ்டைலாக வந்து ஒரு கை காட்டின உடனே அந்த பக்கம் காக்காலாம் அடித்து பறந்து ஓடும். அது ஒரு ஸ்டைலாக பண்ணிட்டார் அவர். இந்த டிபேட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய தடவை சொன்னோம்ல சார், ஆடியோ லான்ச்சில் ஏதோ ஒன்று பேச போகிறாரு அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம், அது நடந்துச்சுல்ல சார்.
ஆடியோ லான்ச்சில் ரஜினி பேசினது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேச்சு பொருளாக மாறிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி அதாவது வந்து நாகார்ஜுனா இந்த படத்தில் எப்படி நடிக்க ஒத்துக்கிட்டாரு, எத்தனை கோடி ரூபா பணம் கொடுத்தா கூட நாகார்ஜுனா வந்து வில்லனா நடிக்க ஒத்துக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய சினிமா பாரம்பரியத்திலேருந்து வந்த ஒரு நடிகர். அதுவும் இல்லாமல் பல வருடங்களாக வந்து நாற்பது வருஷத்துக்கு மேலே தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு சூப்பர் ஸ்டாராக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேரக்டர்ஸ் மட்டுமே பண்ணுற ஒரு நடிகராக, ஒரு ஹீரோவாக இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நடிகர் இந்த படத்தில் எப்படி வில்லனாக ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு பேசும்போது அஜித்தோட டைலாக்கை சொல்கிறாரு.
ஹீரோவா மட்டுமே.
அதாவது மங்காத்தா படத்தினுடைய டைலாக்கை சொல்கிறாரு. நானும் எத்தனை நாள் தான் நல்லவனா நடிக்கிறது அப்படின்னு அஜித் மங்காத்தா படத்தில் வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பார். அதை மாதிரி நாகார்ஜுனா நினச்சி ஒத்துக்கிட்டாரா? அஜித்தை பற்றி ரஜினி பேசணும்னு இருந்துச்சு. அது அது என்னங்கிறத மறுபடியும் நம்ம பேசுவோம். அதுக்கு நடுவில் அஜித் ரஜினி இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ட் இருக்குது. அந்த கனெக்ட் என்ன அப்படின்னா, அஜித் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப துரு துரு துருன்னு இருப்பார். மனசில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக பேசிடுவார். நிறைய பத்திரிகையாளர் சந்திப்புல எல்லாம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா என்ன தோணுதோ அதில் படபடபடன்னு பேசிடுவார். ஒளியும் மறைவு இல்லாமல் பேசிடுவார். அதாவது வந்து சில பத்திரிகையாளர்கள் வந்து அஜித் கேட்பாங்க, சார் வந்து இது வந்து off the record off the கேமராவாக நம்ம வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் போடுங்க, ஆஃப் the ரெக்கார்டெலாம் வேண்டாம் நீங்கள் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எதையுமே வெளிப்படையாக பேசிக்கிட்டு இருந்தார். இது வந்து பெரிய சர்ச்சையாக மாறிட்டு இருந்துச்சு. பெரிய லெவலில் வந்து அஜித்தை வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து என்ன இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் இருந்துச்சு. பத்திரிகை வட்டாரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பேசினாங்க அஜித்தை பற்றி. இது ரஜினி வந்து ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தார். வாட்ச் பண்ணிட்டு அஜித்தை வந்து அவர் வீட்டுக்கே கூப்பிட்றாரு. அஜித் வந்து வீட்டுக்கே கூப்பிட்டு, தம்பி அஜித் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி காஃபி கொடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் பட்டதை நீங்கள் வந்து படபடபடன்னு பேசுகிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பேசுகிறீங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அப்படி பத்திரிகையாளர்களுக்கு முன்னாடி பேசுகிறது வந்து சர்ச்சையாயிட்டு வருது. நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சை ஆனால் அது வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு சிக்கலாக ஆயிரும். இது இப்போ நீங்கள் வர வளர்ந்து வர ஒரு நடிகராக இருக்கிற இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப நிதானமாக யோசிச்சுட்டு ஒரு பதில் நீங்கள் சொன்னால் கூட அந்த பதில் வந்து ரொம்ப கிளியராக, கிறிஸ்டல் கிளியராக, தெளிவாக இருக்கணுமே தவிர மனசில் பட்டதெல்லாம் வந்து பேசக்கூடாது. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா நானே வந்து பத்திரிகையாளர்களை எப்படி வந்து சந்திக்கிறதுன்னு தெரியாமல் மனசில் பட்டதெல்லாம் படபடன்னு பேசிடுவேன். அப்போ எனக்கும் வந்து இப்படி விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ரஜினி என்னடா என்ன நினச்சாலும் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம்லாம் வந்துச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஏவிஎம் சரவணன், அப்புறம் பார்த்தீங்கன்னா கே பாலச்சந்தர்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, ரஜினி இப்படிலாம் பேச வேண்டாம், சிக்கலாயிரும், வளர்ந்து வர நடிகர்னு சொன்னாங்க. அப்புறம் தான் நான் அதை குறைக்க ஆரம்பித்தேன். உங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு சினிமா துறையில் யாருமே இல்லை. நீங்கள் வந்து பின்புலம் இல்லாமல் சினிமாவுக்கு வந்திருக்கீங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வந்து நீங்கள் யோசிச்சு பேசுங்க அஜித், நீங்கள் இதை மாதிரி பேசாதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணார். அட்வைஸ் பண்ண நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஜித் கிட்ட வந்து ரஜினி கேட்குறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னா, என்னுடைய படங்கள்ல எதுலையாவது நீங்கள் ரீமேக் எடுத்து பண்ணுறீங்களா, உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், எந்த படம் உங்களுக்கு லைக் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது அஜித் சொல்கிறார், சார் உங்களோட தீ நான் பார்த்துருக்கேன், தீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரு ஹார்பர் பேக்ட்ராப்பில் வந்து வேறு மாதிரியான படமாக இருக்கும், அதை எடுத்து பண்ணணும் தான் சார் எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. இப்போ நீங்களே எந்த படம் எடுத்து பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அதை பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ரஜினி சொல்லியிருக்காரு, இல்லை அஜித் நான் சொல்கிற படத்தை நீங்கள் பண்ணுங்க, அதாவது வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஸ்டைலாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாஸ் ஆடியன்ஸ் இன்றைக்கி வந்து வளர்ந்துட்டு வராங்க. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நான் நடித்த பில்லா படத்தை வாங்கி நீங்கள் ரீமேக்கில் நடிங்க, அது வந்து உங்களுக்கு வேற ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும், வேற ஒரு மார்க்கெட்டை கொடுக்கும், வேற ஒரு உயரத்துக்கு உங்களுக்கு கூட்டு போகும், நீங்கள் வந்து பில்லா படத்தை வாங்கி நடிங்க அப்படின்னு சொல்கிறார். அஜித் சொல்றார், அப்படியா சார் நீங்கள் அப்படியா நினைக்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் நீங்கள் வாங்கி நடிங்க, அப்புறம் பாருங்க உங்கள் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அந்த பில்லா படமோ இல்லை வேறு எந்த படமோ வேறு நடிகர்கள் ரீமேக் பண்ணுறதுக்கு அனுமதிக்கலை. ரஜினிகாந்தும் ஒத்துக்கணும், ஏன்னா அவர் ஒரு மாசான சூப்பர் ஸ்டார் நடிகர், அவர் கேட்காம படம் பண்ண மாட்டாங்க. ஸோ இவ ரஜினியே கூப்பிட்டு நீங்கள் வந்து இந்த பில்லா படத்தினுடைய உரிமையை வந்து அஜித் சொல்கிற ப்ரொடியூசர் கொடுங்கன்னு சொல்லி அந்த பில்லா படத்தை வந்து எடுத்தாங்க. இன்னொரு விஷயம் அதில் என்னென்னா, அப்போ வந்து அந்த கே பாலாஜி அவர் தான் வந்து அந்த பில்லா படத்தை தயாரிச்சிருந்தார். அவருடைய மகன் சுரேஷ் பாலாஜி தான் அடுத்த நிறுவனம் பார்த்துட்டு இருந்தார். கே பாலாஜியோட பையன், அதாவது சுரேஷ் பாலாஜியே பார்த்தீங்கன்னா பில்லாவை, அஜித் நடிக்கிற பில்லாவை தயாரிக்கிறாரு. அது ஒரு மாசான வெற்றி படமாக மாறிடுச்சு. அதாவது ஒரு ஹீரோ இவ்வளோ ஸ்டைலாக இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி அஜித்தை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா மூன்று முகத்துலலாம் நடித்தப்ப, அப்போ பில்லாலெல்லாம் நடித்தப்ப எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் வந்து லைக் பண்ணி ரஜினியை என்ஜாய் பண்ணி கொண்டாட ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வந்து அஜித்தை என்ஜாய் பண்ணி கொண்டாட ஆரம்பித்தாங்க. ரஜினிக்கு அஜித் மேலே என்றைக்குமே ஒரு ஒரு பிரியம் இருந்திருக்கு. என்றைக்குமே வந்து ரஜினிக்கு ரஜினி வந்து அஜித்தை வந்து ரொம்ப, அதாவது வந்து சில விஷயங்களை வந்து எடுத்து சொல்லியிருக்காரு அஜித்துக்கு. ஸோ இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, பில்லா படம், அஜித் நடித்த பில்லா படம், அதனோட ஆடியோ வெளியீடு, அதுக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அதுக்கு ரஜினியால் போக முடியல. அப்போ அஜித் என்ன சொல்கிறாருன்னா, சார் நீங்கள் வரலன்னா உங்கள் வீட்டிலே நாங்கள் வரோம், உங்கள் வீட்டுக்கே டோட்டல் யூனிட் வரோம், நாங்கள் உங்களுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த ஆடியோ வெளியிட்டால் தான் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துவோம், நீங்கள் தான் வந்து அந்த கேசட்டை வெளியிட்டு தரணும் அப்படின்னு சொன்னோன்னா ரஜினி வந்து தாராளமாக வாங்கன்னு சொல்லி அந்த பில்லாவனுடைய ஆடியோ வெளியீட்டே பார்த்தீங்கன்னா ரஜினியோட வீட்டில் தான் நடந்துச்சு. ரஜினி தான் அந்த ஃபர்ஸ்ட் கேசட்டை வெளியிட்டார். ஸோ இதெல்லாம் மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து என்றைக்குமே வந்து அஜித் மேலே ஒரு அன்பாக இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அந்த அன்பு வந்து ரஜினிகாந்துக்கு தொடர்ந்து அஜித் மேலே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம நீங்கள் கேட்ட மாதிரி இந்த காக்கா விரட்டினாருன்னு சொன்னீங்கல்ல, அந்த அந்த க அந்த காட்சி ட்ரைலரில் பார்த்தீங்கன்னா கடைசியாக வருது. அது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சர்ச்சையாக மாறிடுச்சு, பெரிய பேச்சு பொருளாக மாறிடுச்சு. அதாவது வந்து ரஜினிகாந்த் வந்து வேணும்ட்டே தான் அந்த காட்சியை வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து ரஜினிகாந்தனுடைய மார்க்கெட்டு அது பெரிய மார்க்கெட்டு. விஜய் வந்து ரஜினி பார்த்து வளர்ந்த பையன். எப்படி வந்து அஜித்தும் சின்ன வயசுக்காரரோ அது மாதிரி சின்ன விஜயும் பார்த்தீங்கன்னா ரஜினி பார்த்து வளர்ந்த பையன். ரஜினியோடைய நான் அடிமை இல்லை இன்னும் பல படங்களை பார்த்து தான் அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து விஜயே ரஜினி ரசிகராக இருந்தார் ஒரு காலகட்டத்தில். அதுக்கப்புறம் தான் வந்து விஜய் வந்து படத்தில் நடிக்க வந்தார். படத்தில் நடிக்க வந்தப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி என்னென்ன பண்ணாரோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணார். ரஜினி காமெடி பண்ணார், விஜயும் காமெடி பண்ணார். ரஜினி ஃபைட் பண்ணார், விஜயும் ஃபைட் பண்ணார். ரஜினியோடைய மாசான சீன்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரியான சீன்ஸை வந்து விஜயோட படத்தில் அமைச்சார். ரஜினியை ஃபாலோ பண்ணி ரஜினியை பின்பற்றி தான் விஜய் வந்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்தார்.
ஓப்பனிங் சாங்லாம் கூட வச்சாங்க.
எல்லாமே ரஜினியை ஃபாலோ பண்ணி தான் வந்தார். டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா விஜய் ரஜினி ரசிகர், ரஜினியை பின்பற்றி தான் வந்தார். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா ரஜினிக்கும் விஜய்க்கும் பெரிய டஃப் ஆயிடுச்சு. ரஜினியோடைய மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பெரிய மார்க்கெட், இன்றைக்கும் வந்து பெரிய மார்க்கெட்டு. Coolie யில் கூட பாருங்கள் எவ்வளோ பெரிய வியாபாரம், கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபா ஒரு ஒரு ஸ்டாருக்கு வியாபாரம் ஆயிருக்குன்னா தமிழ் படத்திலே கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு வியாபாரம் ஆயிருக்கு. ஸோ அவரும் ஒரு மாசான சூப்பர் ஸ்டாராக இருக்கார். விஜய்க்கும் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வெற்றி படங்கள் ஆகி விஜயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டார். சின்ன தளபதி அப்படின்னு இருந்தவர் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தளபதியாக மாறிட்டார். அப்படி இருக்க காலகட்டங்களில் சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சை எழுந்துச்சு. அதாவது தமிழ் சினிமாவில் யார் ஜாஸ்தி சம்பளம் வாங்குறா, ரஜினியா விஜயா? யாரோடைய படங்களுக்கு பெரிய ஓப்பனிங் இருக்குது, ரஜினியா விஜயா? யாரோடைய படங்களுக்கு வந்து பெரிய கலெக்ஷன் இருக்குது, ரஜினியா விஜயா? அப்படின்னு ஒரு காம்படிஷன் ஒன்று வந்துருச்சு, ஒரு சர்ச்சை. அது யாரோ கிளப்பி விட்டாங்க, அது பெரிய லெவலில் வந்துருச்சு. வந்து அப்போ ரஜினிக்கும் விஜய்க்கும் சமமான மார்க்கெட் இருக்குது, சமமான வியாபாரம் இருக்குது, சமமான ரசிகர்கள் கூட்டம் இருக்குன்னா ரஜினி சூப்பர் ஸ்டாரா விஜய் சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, சர்ச்சை வந்துருச்சு. இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு விஜய் ரசிகர்கள்லாம் எங்கள் தலைவர் தான் சூப்பர் ஸ்டார்னு சொன்னாங்க. ரஜினி ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கோவப்பட்டாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரஜினி அப்படின்ற ஒரு அந்த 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 நபருக்கு, நடிகருக்கு அவருக்குள்ள அடையாளமே சூப்பர் ஸ்டார் தான். அது யாராலையுமே எந்த காலத்திலையுமே தட்டி பறிக்க முடியாது. அது வந்து எந்த எவன் நினைச்சாலும் தட்டி பறிக்க முடியாது. அப்படி ஒரு பட்டம் வந்து ரஜினியோடையே வந்து டிராவல் ஆகிட்டு இருக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா. அந்த ஐம்பது வருஷமா அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தோட அது நிலையா வந்து ரஜினி டிராவல் பண்ணிட்டு இருக்கார் சினிமாவில். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து இதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடியோ வெளியீட்டில் பார்த்தீங்கன்னா காக்கா கழுகு கதையை பற்றி சொன்னார்.
காக்கா கழுகு
சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மறுபடியும் அது பேச்சு பொருளாக மாறி பெரிய சிக்கலை உண்டு பண்ணி பெரிய லெவலில் ரஜினி ரசிகர்களே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் விஜய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற அந்த அதாவது ரஜினி ஏன் அப்படி சொன்னார்னா, ரஜினிக்கு ஒரு வருத்தம். இது என்ன அப்படின்னா, அவர் பார்த்து வளர்ந்த பையன் தான் விஜய். ஸோ அவர் வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது வந்து கொண்டாடுறது வந்து எந்த விதத்துலையுமே நியாயம் கிடையாது. ரஜினி கிட்ட போய் சார் நான் அந்த சூப்பர் ஸ்டாராக எடுத்துக்கிட்டோமா அப்படின்னா எடுத்துக்கோன்னுவார். ஏன்னா அந்த காலத்துலேயே பார்த்தீங்களா சிம்பு வந்து லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு போட்டார். அப்போ ரஜினி ஒன்றுமே சொல்லலையே, ஏன்னா அவர் லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு போட்டார். விஜய் வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்துக்கு ஆசைப்படும் போது அது தப்பாக தோணுச்சு. அதனால் அப்படி ஒரு ஒரு ஆடியோ வெளியீட்டில் பேசினார். அது மறுபடியும் சர்ச்சையாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறனே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சார். அதாவது இப்போ கூட சொல்லியிருக்காரு, அதாவது one and only super star வந்து ரஜினிகாந்த் தான் அப்படிங்கிறத மறுபடியும் சொல்லியிருக்காரு Coolie வெளியீட்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த முற்றுப்புள்ளியை வந்து அன்னைக்கு விஜயே வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய சிக்கலாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை என்றைக்குமே வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ரஜினி தான், நான் பார்த்து வளர்ந்த ஒரு ஸ்டார் ரஜினி தான், நான் கொண்டாடின ஒரு ஸ்டார் ரஜினி தான், நானே ரஜினி ரசிகன் தான், அதனால் இதுக்கு இப்படியே முற்றுப்புள்ளி வச்சிருக்கேன்னு விஜயே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிங்கிறத சொல்லிட்டாரு, ஒத்துக்கிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த போட்டி, ரஜினிக்கும் விஜய்க்குமான போட்டி ஒன்று தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த இந்த காட்சி, அதாவது இந்த காக்கா விரட்டுற காட்சியில் வந்து ட்ரைலரில் காமிச்சோன்னா மறுபடியும் இது ஒரு பேச்சு பொருளாக மாறிடுச்சு. இப்போ ரஜினி இது ஏன் இந்த ஒரு காட்சியில் நடிச்சிருக்காரு, விஜய் நினச்சி தான் நடிச்சிருக்காரா அப்படின்னா உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து யாரையும் குறி வச்சு தாக்கக்கூடிய ஒரு நபர் கிடையாது. ரொம்ப மென்மையான நபர், எல்லாரையும் அரவணைச்சு அன்பாக போகக்கூடிய நபர். இதுக்கு ஒன்று ரெண்டு உதாரணங்கள் நான் சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் படம் போது அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மனோரமா வந்து ஜெயலலிதா அம்மையாரோட சேர்ந்துக்கிட்டு பிரச்சாரங்கிற பேரில் வந்து ரஜினியை மிகப்பெரிய தாக்குதல் பண்ணாங்க. கேவலமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி ரஜினியை பற்றி ரஜினியை வந்து மேடையில எல்லாம் பேசினாங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ரஜினி அடுத்த படத்தில் வந்து மனோரமா ஆச்சிக்கு ஒரு கேரக்டர் கொடுங்க அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா அவங்க நல்ல நடிகை, அவங்கள வந்து ஆதரிக்கணும் அப்படின்னு சொன்னார். ஏன் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா ரஜினியை பெரிய லெவலில் விமர்சனம் பண்ணாங்க மனோரமா. அதனால் வந்து பல பேர் வந்து மனோரமா புக் பண்ணுறதே நிறுத்திட்டாங்க. அதனால் ரஜினி என்ன சொன்னார், நம்ம தான் வந்து அந்த அம்மாவை ஆதரிக்கணும், எல்லாருமே வந்து புக் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க, நானே கூப்பிட்டு புக் பண்ணி என்னோட படத்திலே வாய்ப்பு கொடுத்தேன் அப்படின்னா நிச்சயமாக அந்த அம்மாவுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்கும், திறமையான ஒரு நடிகை ஆட்சியம்மா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சுந்தர்சி அந்த படத்தில் இயக்குனர், அந்த சுந்தர்சி வந்து மனோரமா கூப்பிட்டு அந்த வடிவுக்கரசியோட கேரக்டர் இருக்குல்ல, சகுனி மாதிரி வருவாங்களா, அந்த கேரக்டர் நீங்கள் பண்ணுங்கம்மா அப்படின்னு மனோரமா ஆச்சி சொல்லியிருக்காங்க. ஐயோ தம்பி, நான் ஆல்ரெடி வந்து ரஜினியை தெரியாதனமா திட்டிட்டேன், எந்த எந்த மனநிலையில் அப்படி பேசினேன்னே தெரில, ரொம்ப நல்ல மனசுடைய அந்த நடிகரை வந்து நான் அப்படி பேசிட்டேனேன்னு பல நாள் வந்து நான் தூக்கம் கெட்டு போச்சு எனக்கு, அந்த அளவுக்கு எனக்கு மனசு வேதனையாக இருக்குது. மறுபடியும் இந்த சகுனி கேரக்டரில் நான் நடித்தேன்னா நான் நிச்சயமாக வந்து மறுபடியும் பிரச்சனை ஆயிரும், வேண்டாம் எனக்கு வேற ஏதாவது கேரக்டர் கொடுங்கன்னு சொன்னோன்னு தான் வேற ஒரு கேரக்டர் வந்து மனோரமா கொடுத்தாங்க.
சௌந்தர்யா அம்மாவா பா பாட்டி
ஆமாம், சௌந்தர்யாக்கு பாட்டியாக வந்து அந்த கேரக்டர் கொடுத்தாங்க. அதில் வந்து காமெடி எல்லாம் கலந்து மனோரமா பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து ரஜினியோட மனசு, இது வந்து எப்போவுமே ரஜினியோட மனசு. இதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன் கேளுங்க. கூலியோட ஆடியோவில் ரஜினியே பேசினார். என்ன பேசினார்? சத்யராஜ் என்னை பல இடங்களில் வந்து என்னை தாக்குதல் பேசியிருக்காரு, பல நேரங்களில் வந்து நான் வந்து என்னை திட்டியிருக்காரு. இருந்தாலும் வந்து இந்த படத்தில் சத்யராஜ் நடித்தா நல்லா இருக்கும், லோகேஷ் இந்த கேரக்டரை பற்றி சொல்லும் போது தாராளமாக கேளுங்க, நடிக்க வைங்க, அவர் நடித்தா நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். காரணம் என்னென்னா எனக்கும் சத்யராஜுக்கும் வந்து அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சே தவிர எந்த காலத்திலையும் வந்து தனிப்பட்ட விரோதம் இருந்ததில்லை. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து மனசுல இருக்கிறத அப்படியே பேசிட்டாருன்னா அவரை நம்ம நம்பலாம், பேசாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாருல அவர் நம்ம நம்பக்கூடாது அப்படின்னு ரஜினி சொல்லியிருந்தாரு. ஸோ உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா சத்யராஜ் வந்து பெரிய லெவலில் ரஜினியை பல மேடைகளில் தாக்கி பேசினார். ஆரம்பத்தில் மிஸ்டர் பாரத்துங்கிற படத்தில் வந்து ரஜினி சத்யராஜும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ரஜினி ஹீரோ, சத்யராஜ் வில்லன். பார்த்தீங்கன்னா என்னம்மா கண்ணு சௌக்கியமா அந்த பாட்டெல்லாம் இன்னைக்கு கேட்டிங்கனாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கும் அந்த பாட்டு. அதுக்கப்புறம் சத்யராஜ் மறுபடியும் வந்து ரஜினியோட சேரவே இல்லை. தொடர்ந்து ரஜினியை தாக்கி பேசிகிட்டே இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவாஜி படத்தில் நீங்கள் வந்து வில்லனா நடிக்கணும்னு சங்கர் கேட்டப்ப முடியாது அப்படின்ட்டாரு வந்து சத்யராஜ். இந்த படத்தில் வந்து லோகேஷ் சொன்ன கதை, அந்த கேரக்டர் சத்யராஜ் வந்து ரஜினியோட நண்பன் எல்லாம்னு சொன்னோன்னே சத்யராஜும் பார்த்தீங்கன்னா மனம் மாறி வந்து அதில் நடிக்க ஒத்துக்கிட்டாரு. வேற ஒரு நடிகராக இருந்தால், ரஜினி இடத்துல வேற ஒரு நடிகராக இருந்தால் சத்யராஜ் பேசின பேச்சுக்கெல்லாம் அவர் மூஞ்சிலே முழிக்க மாட்டாங்க. ஆனால் ரஜினி எவ்வளோ நல்லவருங்கிறது இதுலேருந்து நீ புரிஞ்சுக்கலாம். ரஜினி மறுபடியும் சத்யராஜை கூப்பிட்டு என்னோட நண்பர் தான், எப்போவுமே அவர் என்னோட நண்பர் தான், அரசியல் காரணங்களால் சில கருத்து முரண்பாடுகள் இருந்துச்சே தவிர தனிப்பட்ட விரோதமோ குரோதமோ எங்களுக்கு இல்லைங்கிறத வந்து அவர் வந்து மேடையிலே சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரி நல்ல மனசு உடையவர் தான் ரஜினி. ஸோ அதனால் ரஜினிக்கு விஜய் மேலே ஏதாவது காழ்ப்புணர்ச்சியோ கோபமோ இல்லை தனிப்பட்ட குரோதமோ விரோதமோ இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் அதாவது வந்து ரஜினி அவருடைய இடம், அவர் அவர் வாட்டர் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே சில பிரச்சனைகள் தடைகள் பண்ணும்போது சில விஷயங்களை வந்து அவர் செய்கிறாரு. மற்றபடி வந்து இந்த காட்சி, அதாவது இந்த காக்கா விரட்டுற காட்சி இருக்குது பார்த்தீங்களா, அது எதனால் அந்த படத்தில் வைக்கப்பட்டது அப்படிங்கிறது படத்தை முழுசாக பார்த்தா தான் தெரியும். புரியுதா உங்களுக்கு? அது இல்லாமல் இது வந்து ரஜினி வந்து விஜய் தாக்கி தான் பண்ணியிருக்காருன்னு விஜயோட ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து இது பெரிய பேச்சு பொருளாக மாற்றிட்டு இருக்காங்க. அது தவறான கருத்து அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. ரஜினி அந்த அப்படிப்பட்ட மனிதர் அல்ல. ஸோ மொத்தத்தில் வந்து ரஜினிக்கு அஜித் மேலே பெரிய பாசமும் பிரியமும் உண்டு. இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, அது என்ன அப்படின்னா ரஜினி அவருடைய அந்த சினிமா வாரிசா அஜித்தை பார்க்குறான்னு சொல்கிறாங்க.
ஓகே சார், நான் பல விஷயங்கள் சொன்னீங்க. இதுக்கு மு- பின்னாடி ரஜினிக்கும் அஜித்துக்கும் இருக்கிற பாண்டிங்க்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஓப்பனாகவே நிறைய நடந்த உண்மையான சம்பவங்கள்லாம் சொன்னீங்க. கண்டிப்பாக இது கேட்கும் போதே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. நன்றி சார்.
நன்றி.